கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதமிக்க ரமழான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹுடைய மாதங்களிலே ரமழான் மாதம் முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அது பெரிய பாக்கியம் நிறைந்த ஒரு மாதம். அல்லாஹுடைய அருட்கொடைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு மனிதர் மூலமாக இஸ்லாம் பரப்பப்பட்டு இன்றைக்கு உலக மக்களிலே மூன்றில் ஒரு பகுதிக்கும் அதிகமாக பின்பற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறியாக வளர்ச்சி அடைந்திருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த இஸ்லாம் என்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்திருப்பதை ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அதில் நம்ம ஆனந்தம் அடைகிறோம். ஏனென்று கேட்டால் பிற சமுதாய மக்களுக்கெல்லாம் கிடைக்காத இந்த பாக்கியம், இந்த அறிவுபூர்வமான வாழ்க்கை திட்டம் நமக்கு இந்த இஸ்லாம் என்கிற மார்க்கத்தின் மூலமாக கிடைத்திருப்பதால் நம்ம அடைந்திருக்கிற பாக்கியங்களிலெல்லாம் இஸ்லாம் தான் சிறந்த பாக்கியம் என்று நம்ம எல்லாருமே நம்புகிறோம். அப்படியான ஒரு பாக்கியத்தை நம்ம நம்புகிறோமே, அந்த இஸ்லாம் மார்க்கம் இந்த ரமலானில் தான் அல்லாஹ்வால் வழங்கப்படுகிறது. இஸ்லாம் மார்க்கத்தை அல்லாஹ் எப்ப தருகிறான்? ரமலான் மாதத்தில் தான் இந்த வாழ்க்கை திட்டத்தை தருகிறான். திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. குர்ஆன் அருளப்பட்டது என்றால் குர்ஆன் அருளப்பட ஆரம்பித்தது. அப்ப குர்ஆன் எப்போது அருளப்பட ஆரம்பிக்கிறதோ அதுதான் இஸ்லாம். எப்போது இந்த ரமலான் மாதத்திலே குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறானோ அன்றைக்கு தான் அவங்க தூதராகிறாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் அப்துல்லாவுடைய மகன் வெறும் முகமதாக இருந்தவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்ற நிலையை எப்போது அடைகிறார்கள்? இந்த ரமலான் மாதத்தில் அடைகிறார்கள். ரமலான் மாதத்திலே அல்லாஹ் இந்த வேதத்தை கொடுக்கிறான். இந்த வேதத்தின் மூலமாக அவர்களை தூதர் என்று நியமிக்கிறான். தூதர் என்று நியமித்ததன் மூலமாக இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறி மக்களுக்கு அன்றைய இந்த ரமலான் மாதத்தில் கிடைத்திருக்கிறது. அப்ப இந்த ரமலான் மாதம் எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொன்னால், நம்ம முஸ்லீமாக இருப்பதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது ரமலான் மாதத்தை தான். இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியை நமக்கு தருவதற்கு தேர்ந்தெடுத்தது இந்த மாதத்தில் தான். குர்ஆன் என்ற அகில உலகத்திற்கும் நேர்வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குர்ஆனை அல்லாஹ் வழங்குவதற்கு தேர்ந்தெடுத்தது இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் தான். அப்ப இந்த மாதம் எப்படி சிறப்பு பெற்றிருக்கிறது என்றால், இஸ்லாம் கிடைத்தது இந்த மாதத்தில், குர்ஆன் கிடைத்தது இந்த மாதத்தில், அப்துல்லாவுடைய மகனாக இருந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதராக ஆனது இந்த மாதத்தில் தான் என்று திருமறை குர்ஆன்ல ஒத்த வரியில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஷஹ்ரு ரமலான், இந்த ரமலான் மாதம் இருக்கிறதே, அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. குர்ஆன் அருளப்பட்டது என்பதில் இவ்வளவு விஷயம் அடங்கி இருக்கிறது. இஸ்லாம் அருளப்பட்டது, முகமது நபியை தூதராக அல்லாஹ் வழங்கினான் என்ற அவ்வளவு கருத்தும் இந்த ஒரு வரிக்குள்ள அடங்கி இருக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய சிறந்த ஒரு வாழ்க்கை நெறிய நமக்கு அல்லாஹ் தந்திருக்கான் இல்லையா, அதற்கு நாம நன்றி செலுத்தணும்.
அதுவும் எந்த மாசத்தில் தந்திருக்கிறானோ அந்த மாசத்திலே அந்த நன்றி அமைந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வரும் பொழுது ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, யார் இந்த ரமழான் மாதத்தை அடைகிறாரோ அவர் அந்த மாதத்தில் நோன்பு நோற்கட்டும். இந்த மாசம் சாதாரண மாசம் இல்ல, உங்களுக்கு குர்ஆன் வழங்கப்பட்ட ஒரு மாதம், அல்லாஹ்வுடைய தூதராக முகமதை நியமித்த ஒரு மாதம், இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறி உங்களுக்கு கிடைத்த மாதம். இந்த மாதத்தில் இது கிடைத்திருக்கிற காரணத்தினால் இந்த மாதத்திலே அதற்கான நன்றி கடனாக நீங்கள் நோன்பு வையுங்கள். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, உங்களில் யார் இந்த மாதத்தை அடைகிறீர்களோ அவங்க நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்ம நோன்பு வைப்பதனுடைய முக்கியமான காரணம், இந்த மாசத்தை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு கிடைத்தது. இந்த மாதத்தில் கிடைத்திருக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக ஒரு இபாதத்தை நமக்கு தந்து இந்த மாதத்தில் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.